இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாராளுமன்றத்தில் வாய் தவறி சொல்லிய ஒரு வார்த்தையின் மூலமாக மோடிக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறார்கள்.
बंकिम बाबू बोले, अच्छा, thank you thank you thank you thank you thank you, आपकी भावनाओं के लिए मैं आदर करता हूं। बंकिम बाबू ने बंकिम बाबू ने thank you दादा, thank you.
மோடி எதை நினைத்தாரோ அதற்கு எதிரான ஒரு விளைவை அவரும் அவருடைய கட்சியும் இன்றைக்கு சந்தித்திருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவினுடைய அதிபர் இந்தியாவில் வந்திருக்கிறார். வந்த இடத்துல அவருக்கு இருமல், டெல்லியில் இருக்கிறதுனால இருமல். உலகிலேயே அதிகமான காற்று மாசுபாடுடைய நகர நகரமாக மோடியினுடைய ஆட்சியில் டெல்லி மாறி இருக்கிறது. விளைவு, ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய அதிபர் டெல்லிக்கு வருகிறார், அவருக்கு மூச்சு முட்டல், இருமல் இப்படிங்கிற செய்திகள் உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. இதுதான் மோடி ஆட்சியினுடைய லட்சணம். இதை பற்றி பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடத்துவதற்கு மோடியோ அமித்ஷாவோ தயாராக இல்லை. ஆனால் இந்த குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடரை எதற்காக பயன்படுத்தினார்கள் என்றால், உங்களுக்கு நன்றாக தெரியும், மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் தாங்கள் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய பாடல். எப்படி கையில் எடுக்கிறார்கள்? வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய பாடலை இந்தியாவை ஜவஹர்லால் நேரு பிளவுபடுத்தியதை மாதிரி அந்த பாடலையும் சுக்கு நூறாக உடைத்து அவர்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வைத்து விட்டார். இதன் மூலம் மிகப்பெரிய துரோகத்தை ஜவஹர்லால் நேரு செய்துவிட்டார் என்று சொன்னார் என்பது ஏற்கனவே நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் தான் பக்கிம் சந்திர சாட்டர்ஜியினுடைய ஆனந்த மடம் நாவல் வரக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பாடல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பக்கிம் சந்திர சாட்டர்ஜியை பாராளுமன்றத்தில் மோடி பேசும்போது பக்கிம் தா என்று சொல்கிறார். இந்த பக்கிம் தா என்றால், தா என்றால் வங்க வங்காள மொழியில் நீங்க பார்த்தீங்கன்னா தனக்கு சமமானவர்களை அல்லது தனக்கு வேண்டியவர்களை கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தை பக்கிம் தா என்பது. இவர் பக்கிம் தா அப்படின்னு சொல்லும் போதே பின்னால் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லாங்க, பக்கிம் தான்னு சொல்லாத, பக்கிம் பாபு என்று சொல். பக்கிம் பாபு என்றால் அறிவில் சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மேற்கு வங்கத்தில் பக்கிம் சந்திர சாட்டர்ஜி என்பது நமக்கு பாரதியார் மாதிரி, அந்த அளவிற்கு அவர் வந்து அங்கு மதிக்கப்படக்கூடிய ஒரு நகர், ஒரு நபர். அவரை வந்து தனக்கு சரிசமமானவராக பக்கிம் தா என்று மோடி சொல்லி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வந்து இன்றைக்கு மேற்கு வங்க மக்களிடம் ஒரு மிகப்பெரிய கொதிநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் இந்த ஆனந்த மடத்தில் வரக்கூடிய வந்தே மாதரம் என்கிற பாடலை வைத்து எப்படியாவது அங்கு ஒரு பிளவுவாத அரசியல், மதவெறி அரசியலை தூண்டிவிட்டு குளிர்காயலாம் என்று காத்து கொண்டிருந்த மோடிக்கு எதிராக மேற்கு வங்க மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். மம்தா பானர்ஜி உட்பட பல பேர் இதற்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுராக் தாக்கூர்னு ஒருத்தன் உங்களுக்கு தெரியும். அவன் வந்து எது எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அவன் வந்தே மாதரம் பாடலை பற்றி அவன் பேசுகிறான். என்ன பேசுகிறான்?
मैं इतना जरूर कहूंगा कि अंग्रेजों को तो वंदे भारत से दिक्कत थी, जिन्ना को वंदे भारत से दिक्कत थी।
Sir, speaker साहब आ रहे हैं। Please please sir, speaker.
வந்தே மாதரம்னு சொல்றதுக்கு அவனுக்கு தெரியல. வந்தே பாரத் வந்தே பாரத்னு சொல்றான். வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு பதிலாக வந்தே பாரத் வந்தே பாரத்னு சொல்றான். அந்த வீடியோவும் இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு வார்த்தையே சரியாக இவங்களால பயன்படுத்த முடியல. அப்ப எதற்காக இவனுங்க ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒருத்த ஒன்றை வந்து பித்து எடுக்கிறானுங்க அப்படின்னா இவனுங்களுடைய அரசியல் லாபத்திற்காகத்தான் இதை செய்கிறார்கள். அப்ப இதுக்கு தான் தெளிவாக நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் மோடிக்கு பதிலளித்திருக்கிறார் இல்லையா? நீங்க ஜவஹர்லால் நேரு வந்து ஜவஹர்லால் நேரு வந்து சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு கடிதம் எழுதினார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க. ஆனால் அவர் என்ன எழுதினார் என்பதை முழுமையாக சொல்லாமல் உங்களுக்கு வேண்டியதை மட்டும் சொல்லியிருக்கிறீர்கள். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது நீங்கள் இன்றைக்கு பதினொன்று வருடத்தை முடிந்து பனிரெண்டாவது வருடத்தில் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறீர்கள். இவ்வளவு வருடம் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக சிறையில் கிடந்த மாமனிதர் தான் ஜவஹர்லால் நேரு என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ ஜனகணமன என்று சொல்லக்கூடிய பாடல் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். கீதாஞ்சலி என்று சொல்லக்கூடிய தாகூரனுடைய புகழ்பெற்ற ஒரு பாடல். அதில் வரக்கூடிய ஒரு பகுதி தான், ஐம்பத்தி ரெண்டு நொடிகள் பாடக்கூடிய ஒரு பகுதி தான் நம்முடைய தேசிய பாடலாக இருக்கக்கூடிய ஜனகணமன என்று சொல்லக்கூடியது. முழுமையாக எடுத்திருக்கிறார்கள் அல்ல. அதே மாதிரி வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய பாடல்களில் முழுமையாக எடுக்காமல் இந்திய நாட்டிற்கு, இந்தியாவிற்கான, இந்திய மத நல்லிணக்கத்திற்கான தோதுவான வரிகளை சேர்த்து ஒரு பத்தி எடுத்து அதை பாடக்கூடிய விஷயம்தான். அதைத்தான் ஜவஹர்லால் நேரு செய்திருக்காருன்னா, மற்ற பகுதிகளை எடுப்பது என்பது நாளைய இந்தியாவில் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்று முன்கூட்டியே கணித்தவர் ஜவஹர்லால் நேரு. அதனால தான் அந்த பகுதியை எடுக்கலை. உங்களுக்கு நல்லா தெரியும், பாபர் மசூதிக்குள்ள இரவோடு இரவாக ஜவஹர்லால் நேரு காலகட்டத்தில் ஒரு சிலை வந்து முளைக்குது. உடனடியாக ஜவஹர்லால் நேரு சொன்னார், இது தூக்கி வந்து யமுனா நதியில் வீசி விடுங்கள், இல்லை என்றால் நாளை இந்தியாவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக மாறிவிடும் என்று அன்றைக்கே சொன்னார் ஜவஹர்லால் நேரு. அது இன்றைக்கு பலித்ததா இல்லையா சொல்லு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் அப்போ தெளிவாக பிரியங்கா காந்தி சொல்கிறார், ஜவஹர்லால் நேரு என்ன செய்தார் என்பார். ஏன்னா மற்ற பாடல்களை பயன்படுத்த வேண்டும், மற்ற வரிகளை பயன்படுத்த வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய rss சங்க பரிவாரங்கள் கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அனுமதிக்க கூடாது என்பதுதான் ஜவஹர்லால் நேருடைய நிலைப்பாடாக இருந்தது. அதுதான் சரியானதாக இருந்தது.
இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு மோடி விருப்பப்படுறார். பாருங்களேன், பாராளுமன்றம் கூடியிருக்கிறது. பாராளுமன்றம் எதற்காக கூடுகிறது? ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள், பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு டாலர் தொண்ணூறு ரூபா ஆயிடுச்சு. இதை பற்றி பேசணுமா பேச வேண்டாமா? கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், இதனுடைய விலை என்னவா இருக்குது நமக்கு தெரியும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி டெல்லியில் இவ்வளோ பெரிய காற்று மாசுபாடு, ஓட்சோரி, இப்படி சாதாரண மனிதர்களை, இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி சாதாரண மனிதர்களை பாதிக்கக்கூடிய அவ்வளவு பிரச்சனைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரை எப்படி சங்கபரிவார கும்பல் வடிவமைக்கிறார்கள் பாருங்க. எவ்வளவு அயோக்கியர்களாக இருப்பார்கள் பாருங்களேன். நீங்க பாருங்க, மேற்கு வங்கத்தில் தேர்தல் வருது, வந்தே மாதரத்தை கையில் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் வருது, திருப்பரங்குன்றத்தை கையில் எடுக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்து எப்படி அங்கே யாருக்கும் தீபம் ஏற்ற, தமிழ்நாட்டில் எந்த இந்துக்களுக்கும் தீபம் ஏற்றுவதற்கே வாய்ப்பில்லை. கோர்ட்டு தலையிட்டா கூட அங்கே வந்து கோ இந்துக்களுக்கு கோயில்களில் சுதந்திரம் இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறான். எவ்வளோ பெரிய அபத்தமான அரசியல் பாருங்க, எவ்வளோ பெரிய மதவெறி அரசியலை கொண்டு வந்து சேர்க்கிறான்னு பாருங்க. அப்போ இதற்காகத்தான் இன்றைக்கு இவர்கள் தூண்டிவிட்ட விஷயத்தை இவர்களுக்கு எதிராகவே இன்றைக்கு மக்கள் களத்தில் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நீங்கள் மேற்கு வங்கத்தில் போய் ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய்னா அங்கே எவனும் ஓட்டு போட மாட்டான். அதனால தான் மோடி அங்கே போய் ஜெய் காளின்னு சொன்னது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாரத் மாதா கி ஜெய் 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 இது ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போடுவானா? அதனால தான் இங்கே என்ன வெற்றிவேல் வீரவேல்னு சொல்கிறான். இடத்திற்கு இடம் பச்சோந்தின்னு சொல்கிறோம் இல்லையா? டேய் பச்சோந்தித்தனமாக இருக்காதடா அப்படின்னு நம்ம வந்து கிண்டல் பண்ணுவோம், விமர்சனம் பண்ணுவோம். முழுக்க முழுக்க பச்சோந்திகளாக இருக்கக்கூடியவர்களாக எந்த இடத்துல எப்படி இருக்கணும் தங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அப்படியே மாறிவிடக்கூடிய பச்சோந்திகளாக இந்த சங்கபரிவார rss கும்பல்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. இதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டி இருக்கிறது. ஏன்னா இவர்கள் திட்டமிட்டு இதை செய்வார்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, அயோத்தியிலையும் இந்த மாதிரி பாபர் மசூதியை இடிக்கணும்னு சொல்லும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய இந்திய ஜனநாயகவாதிகள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஆனால் சங்க பரிவாரங்கள் என்னன்னா சமயம் பார்த்து அதை உடைத்து நொறுக்கினார்கள். இப்போ திருப்பரங்குன்றத்திலையும் தமிழ்நாடு முழுக்க இதை எதிர்த்து கொண்டிருக்கிறது, மறுப்பதற்கில்லை. ஆனாலும் சந்தர்ப்பம் வரும் என்றால் திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குவார்கள். மண்டைக்காடு கலவரம்லாம் நமக்கு ஞாபகத்தில் இருக்குது. கலவரம் வந்ததுக்கு பிறகு கன்னியாகுமரி இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? சங்க பரிவாரங்கள் அங்கே வந்து வெகுவாக வளர்ந்திருக்கிறார்கள். அது அப்படியே புற்றீசல் மாதிரி வளர்ந்துரும். அதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.